அப்படியாக்கா? என்னது எனக்கும் சொன்னா நானும் சிரிப்பேன்ல. ஏக்கா என்னக்கா என்னைய வச்சுக்கிட்டு தனியா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணும் இல்ல மலரு, உன்னை பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வந்திருக்காருல, அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அவரை பத்தி பேசுறதுக்கு சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? மாப்பிள்ளை நல்ல கோட்டு சூட்டு போட்டு வாட்ட சாட்டமா இருக்காரு. சரி இருக்கட்டும், அதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தான் கேக்குறேன். மாப்பிள்ளைய பார்த்தா அசந்து போயிருவேன் மலரு. நான் அசந்து போகிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எதுக்கு தனியா பேசி சிரிக்கிறீங்கன்னு தான் கேட்டேன். எம்மா, பொண்ணு வாக்குறதுக்கு மாப்பிள்ளை வந்தா இப்படி கூடி கூடி ரகசியம் பேசி சிரிக்கிறது எல்லா வீட்லயும் நடக்கிறது தானே, அதைத்தான் நாங்களும் செஞ்சு பார்த்தோம். மலரு, நீ ஒன்றும் கோச்சுக்கிடாதடா, கொஞ்சம் முகத்தை சிரிச்ச மணிக்கு வச்சுக்கிட்டு எந்திரிச்சு வா. நீங்க எல்லாரும் நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு எங்க இருந்து வரும்? ஏக்கா ஏன்க்கா? இல்ல சுமதி, ஒரு பொண்ணை பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வந்தாருன்னா மாப்பிள்ளைய பத்தி இந்த மாதிரி காதுக்குள்ள ரகசியம் பேசி சிரிக்கிறது எல்லார் வீட்லயும் நடக்கிறது தானே. நான் காலையில இருந்து இவளை படாத பாடுபட்டு எப்படி சம்மதிக்க வச்சிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. மலரு, அவங்க ஏதோ சினிமாவையெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி காதுக்குள்ள ரகசியம் பேசி சிரிக்கிறது சம்பிரதாயம்னு நினைச்சு பண்ணிட்டாங்க. நீ அதையெல்லாம் ஒன்றும் மனசுல வச்சுக்கிடாத, கொஞ்சம் சிரிச்ச முகமா இருடா. இப்ப இவங்க எதுக்கு சிரிச்சாங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். எம்மா, நிஜமாவே மாப்பிள்ளையோட அழகை பார்த்து தான் சிரிச்சோம். கோட்டு சூட்டு போட்டு என்ன கம்பீரமா உட்காந்துருக்காரு தெரியுமா? கோட்டு சூட்டு போட்டா கம்பீரமா தான் இருக்கும். இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தான் எனக்கு புரியல. அந்த மாப்பிள்ளைய நாங்க இதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் பார்த்தது இல்லைல, அதனாலதான் சிரிப்பு வந்துருச்சு. ஓ, அப்படின்னா மாப்பிள்ளைய உங்களுக்கு தெரியுமா? எனக்கு மட்டும் இல்ல, நம்ம ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். உனக்கும் கூட தெரியும். அப்படி யாருக்கா வந்திருக்காங்க? நீ போய் பார்க்கத்தானே போற, மாப்பிள்ளையோட அழகுல அப்படியே அசந்துராத. சரி, அவங்க என்னத்தையோ சொல்லிட்டு போகட்டும். மலரு, நீ கொஞ்சம் சிரிச்ச முகமா இரு. ம், போதுமா? அழகு போல இருக்கு பிள்ளை. இப்பதான் எந்திரிச்சு ரெடியா நின்னுக்க. என்ன கூப்பிட்டு விட்ட உடனே போயிடலாம். போனதும் காலையெல்லாம் விழ வேண்டாம். உழைச்சனாலும் நீ விழ மாட்ட, எனக்கே தெரிஞ்ச விஷயம்தான். சும்மா கையில வணக்கம் மட்டும் சொல்லு போதும். இல்லை அது கூட வேண்டாம்னா வணக்கம்னு வாயில மட்டும் சொல்லு போதும். ம் ம் சரிங்க மைனி. மாப்பிள்ளை உங்ககிட்ட ஏதாவது கேட்டாருன்னா நல்லா பதில் சொல்லு. அதே மாதிரி உனக்கும் மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது கேட்கணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக கேளு. கொஞ்சம் சிடு சிடுன்னு பேசாம வெடுக்கு வெடுக்குன்னு பேசாம கொஞ்சம் நார்மலாக இயல்பாக பேசணும். என்னடா நீங்க இப்படியெல்லாம் பேசுறத பார்த்தா என்னைய கோவக்காரின்னே முத்திர குத்திடுவீங்க போல. ஊருக்குள்ள அப்படித்தானே உன்னைய பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாம எல்லாம் கோவப்பட மாட்டேன் மைனி. ஆ சரி சரி, இந்த நேரத்தில் வாக்குவாதம் வேண்டாம், எந்திரிச்சு ரெடி ஆயிரு. அவங்க கூப்பிட்டதும் ஓடிடுவோம். ம்? காப்பி டீ கொடுக்கறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ சும்மா போய் நின்று பேசிட்டு வந்தா போதும். ம் சரி.
கோபால், பொண்ணை வர சொல்லு. ஆ, தங்கச்சி ரெடி ஆகிட்டு இருக்கா, இந்த வந்துருவா.
இந்த தம்பியை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு எனக்கு. எடே கோபாலா, கார்த்தி, எங்கடா பார்த்துருக்கேன் நான்?
எல்லாம் நமக்கு வேண்டியவர் தான் ஆச்சி.
அதான் அதான் எங்கேயோ பார்த்துருக்கேன். எங்கே பார்த்துருக்கேன்னு தான் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. தம்பி, நீங்கள் பார்த்தா நல்லா படிச்ச ஆள் மாதிரி தான் இருக்கீங்க. என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் சொந்தமா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேம்மா.
ஆ பிஸ்னஸா? சரி சரி, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
Cutting and packing.
Cutting packing அப்படின்னா தம்பி?
ஆச்சி, அவ ரெடி ஆயிட்டாளா? அவளை முதல்ல வர சொல்லுங்க. மாப்பிள்ள வந்ததுல இருந்து பொண்ணை பார்க்கணும் பொண்ணை பார்க்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு. போங்க வர சொல்லுங்க.
சுமதி, நாச்சியாரு, அள்ளி பிள்ளைய கூட்டிட்டு வாங்க. இந்த வந்துருவா. பொண்ணு வந்தாச்சு. மாப்பிள்ள பொண்ணை நல்லா பாத்துக்கோங்க. ஏத்தே கண்ணு மலரு, நீ நிமிந்து நல்லா மாப்பிள்ளைய பாத்துக்க. மலரு நிமிந்து மாப்பிள்ளைய பாரு. எங்க மலரு பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொன்னது ஒரே வெக்கம்தான். சரி இருக்கும்ல, அவளும் பெண் தானே. ஏ ராசாத்தி, நிமிந்து மாப்பிள்ளைய பாருதே.
ஹாய் குட்டி.
ஹேய், நீ பக்கத்து தெருவுல கறிக்கடை வச்சிருக்கிறவன் தானே? எது கறிக்கடையா?
ஆமா ஆமா, நானே தான்.
டேய் கோபாலா, இவர் தான் நீ எனக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கியா?
ஏ மலரு, அவர் உன்னைய ஆசைப்பட்டு பிரியப்பட்டு உன்னைய தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நின்று என்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டாரு. அதனாலதான் பொண்ணு பார்க்க வாங்கன்னு சொல்லி வர சொல்லியிருக்கேன்.
எந்தாடா கார்த்தி எருமை.
ஏய்.
தம்பி, நீங்க என்கிட்ட பிசினஸ் தானே பண்றேன்னு சொன்னீங்க?
ஆமா, இதுவும் ஒரு பிசினஸ் தானே.
என்னமோ கட்டிங் பேக்கிங்னு சொன்னீங்க.
ஆமா, மட்டன் சிக்கன் ஃபிஷ் எல்லாத்தையும் கட் பண்ணி கவர்ல போட்டு பேக் பண்ணி என்னோட கஸ்டமருக்கும் கொடுக்கறது கட்டிங் அண்ட் பேக்கிங். ஆச்சி, இவருக்கு மட்டும் நம்ம மலரை கட்டி கொடுத்தோம்னு வைங்களேன், நம்ம வீட்டுக்கு கறி வாங்குற செலவு கொஞ்சமும் கிடையாது நம்மேலு.
அட ஆமா மாப்பிள்ள சார், மாப்பிள்ள சார், நாங்களும் உங்க பொண்டாட்டி வீட்டுக்கு பக்கத்து வீடு தான். எங்களுக்கும் கொஞ்சம் அப்பப்ப ஆஃபர் கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, என் செல்ல குட்டி சொன்னான்னா எல்லாருக்கும் ஆஃபர் உண்டு.
ஏய்
குட்டி, நீ என் கடைக்கு மட்டன் வாங்க வரும்போதெல்லாம் உனக்கு எக்ஸ்ட்ராவா எத்தனை பீஸ் போட்டு போட்டு விடுவேன். உனக்கு ஞாபகம் இருக்கா அதெல்லாம்?
ஓஹோ, அப்படின்னா எங்க மலரை நீங்க காதலிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ இது லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் அப்படித்தானே மாப்பிள்ள சார்?
ஆமாக்கா.
ஆ நடக்கட்டும் நடக்கட்டும். என் பேரு நாச்சியாரு. இந்த என் பக்கத்துல நிக்கிறாள்ல, இவ என் தங்கச்சி சுமதி. இவளை தான் உங்க மூத்த மச்சானுக்கு கட்டி கொடுத்துருக்கு.
மூத்த மச்சான்னா ஆ வள்ளி மணவாளன். ஆ தெரியும்ல, நம்ம ஏரியாவில இருக்கிற எல்லாரும் எனக்கு தெரியும்ல. என்னமோ நீங்க புதுசா அறிமுகப்படுத்துறீங்க.
இல்ல இல்ல மாப்பிள்ள சார், இப்ப எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்க பொண்டாட்டிக்கு நான் பக்கத்து வீட்டுக்காரி இல்ல, உங்க பொண்டாட்டிக்கு நான் சொந்தக்காரி. வெறும் ஆஃபரோட நிறுத்திடக்கூடாது. எனக்குமே உங்க வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி ஃப்ரீயா கொடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் உங்களுக்கு அக்கா முறை பார்த்துக்கிடுங்க.
அதுக்கு என்ன, சரிங்கக்கா, தாராளமா கொடுத்துடலாம்.
ரத்த பொரியல்னா எங்க வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பெல்லாம் ஆடு வெட்டுறீங்களோ ரத்தத்தை தனியா எடுத்து வச்சுட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, ஒடியாந்து வாங்கிட்டு போயிடுவேன்.
ஆ சரி சரி.
ஏய்
மலரு, என்னது இது? நான் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ஓய் ஓய்னுக்கிட்டு இருக்க. முதல்ல மாப்பிள்ளைக்கு வணக்கம் சொல்லு.
கழுத்தை திருகிடுவேன், மரியாதை எங்கிட்டு வா, நான் அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
I like you மாப்பிள்ள. அவ ஏதோ கொஞ்சம் no no I like you C I like her. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? உங்க தங்கச்சியோட இந்த குணம் தான் எனக்கு அவகிட்ட ரொம்ப பிடிச்சது. பாத்தீங்களா எப்படி பேசுறான்னு பாருங்க. ஒரு கசாப்பு கடைக்காரன் பொண்டாட்டினா இப்படிதான் இருக்கணும். கழுத்தை திருகிருவேன்னு சொல்றா பாருங்க. நான் எவ்வளவு கோழியை தினமும் கழுத்தை திருகிறேன். எனக்கு பர்ஃபெக்டான பொண்டாட்டி உங்க தங்கச்சியை விட வேற யாரா இருக்க முடியும்?
ஆஹா, ஜோடி பொருத்தம்னா இது வல்லவோ ஜோடி பொருத்தம்.
அடே நடுவனே, பின்னாடி அந்த பத்திரகாளி முறைச்சுக்கிட்டு இருக்கா. மரியாதையா அங்கிட்டு தள்ளி போ. அவ ஏதோ பேசணுங்கிறல்ல, பேசட்டும்.
ஆ சரி. ஏ அடங்கப்படாரி, என்னமோ பேசணும்னு சொன்னீல, பேசு. என்னடா செல்லக்குட்டி, என்ன பேசணும் மாமன்கிட்ட?
இங்க பாருங்க, வீட்டுக்கு வந்திருக்கிறவர்கிட்ட கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த செல்லக்குட்டி வெள்ளைக்கட்டின்னு என்ன மாதிரி சொல்லி கொஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க.
இல்லடா குட்டி, நான் சொல்றத நீ கொஞ்சம் பொறுமையா கேளேன். உங்க வீட்டுல நீ உங்க அண்ணங்க மூணு பேரு ஒவ்வொரு வாரமும் முறை வச்சு முறை வச்சு ஆளுக்கு ஒரு வாரமா கறி வாங்க வருவீங்கல்ல என் கடைக்கு. அப்போல்லாம் உன் டர்ன் எப்போ வரும்னு மாமன் வழி மேல வெளி வச்சு காத்திருப்பேன் தெரியுமா?
என் பொறுமையை நீங்க ரொம்ப சோதிக்கிறீங்க.
நானும் நிறைய தடவை யோசிச்சு பார்த்திருக்கேன், ஏன் தங்கச்சி கறி வாங்க போனா மட்டும் ஒரு அரை கிலோ கறி எக்ஸ்ட்ராவா இருக்கே எப்படின்னு. இப்பதானே அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு புரியுது. புரிஞ்சிருச்சா? எக்ஸாக்ட்லி அதேதான் மச்சான்.
ஏண்டா அறிவு கட்டவனுங்களா, கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தா பூ போல இருக்கிற பிள்ளைக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்த்துட்டு வந்து நிப்பீங்களாடா?
ஆச்சி, நாங்களா ஒன்னும் மாப்பிள்ளைய பார்க்கல, அவர் தான் ஆசைப்பட்டு கேட்டிருக்காரு. சரி பொண்ணு பார்க்க வர்றேன்னாரு, வாங்கன்னு சொல்லியிருக்கோம். பிடிச்சா கட்டி கிடட்டும், பிடிக்கலைன்னா வேண்டான்னு சொல்லட்டும். நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க.
ஏண்டா உங்களை எல்லாம் எம்பிட்டு படிக்க வச்சிருக்கு. நீ பேங்க்ல வேலை பார்க்குற, அவன் பாரு போலீஸ் இன்ஸ்பெக்டரா வேலை பார்க்கறான். உன் தங்கச்சிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்னா எப்பேற்பட்ட மாப்பிள்ளையா பார்க்கணும்டா? நீங்க ஒரு கசாப்பு கடைக்காரனை கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சிருக்கீங்க.
இவ குணத்துக்கு இவரை விட பெட்டரான மாப்பிள்ளை வேற எங்கேயும் கிடைக்க மாட்டாரு. கொஞ்சம் பேசாம இருங்க ஆச்சி.
நீ சொல்லு செல்லக்குட்டி, என்ன பேசணும்?
இப்பதானே சொன்னேன்.
சரி செல்லக்குட்டி வெள்ளக்கட்டிங்கிறதையெல்லாம் அப்புறமா வச்சுக்கிடுவோம். நீ சொல்லு மலரு.
இங்க பாருங்க, நீங்க கறிக்கடை வச்சிருக்கீங்க, கசாப்பு வியாபாரம் பண்றீங்கிறதுக்காக எல்லாம் உங்களை நான் தரக்குறைவா பேச மாட்டேன். எல்லா தொழில் மாதிரியும் எல்லா வேலை மாதிரியும் அதுவும் ஒரு வேலை தான். உங்களுக்கு அது தெரியுது, நீங்க அதை பண்றீங்க, ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு தெரியும்டா மலரு உன்னைய பத்தி.
சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பன்னெண்டாவது வகுப்பு படிச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் பேசுவேன். இன்னொன்னு தெரியுமா, உன் ப்ரோக்ராம் ஒண்ணு விடாம கேட்டுருவேன்.
ம் சரி, thanks. மேலே ஏன் படிக்கலை?
அவ்வளவுதான், அதுக்குள்ள பரம்பரை தொழில இறங்கிட்டோம்ல.
ம் சரி, அது ஒன்றும் பரவாயில்ல. அவங்கவுங்க குடும்ப சூழ்நிலை அப்படின்னா அதுக்கு என்ன செய்ய முடியும். சரி சரி, உங்களுக்கு மாதம் எவ்வளோ வருமானம் வரும்?
நீங்க உங்க வீட்டுல மட்டும் வாரத்துக்கு நான்வெஜ்ஜுக்குன்னு எவ்வளவு செலவழிக்கிறீங்க?
அது எங்கள் ஆச்சிக்கிட்ட தான் கேட்கணும். ஆச்சி, எவ்வளோ செலவழிப்பீங்க? மட்டனு ஒரு கிலோ எடுத்தாலே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆகுது. எப்படியும் வாரத்துக்கு ரெண்டு நாளாவது மட்டன் கேட்குறீங்கல்ல எல்லாரும். அது போக அப்பப்போ சிக்கன், என்னைக்காவது ஒரு நாள் மீன், எப்படியும் கூட்டி குறைச்சி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கிட்ட ஆகும்டா. கேட்டுக்கிட்டீங்கல்ல, இப்போ எதுக்கு இந்த கேள்வியை என்கிட்ட கேட்குறீங்க?
சரி, நாலாயிரம் ரூபா வேண்டாம், குறைஞ்சது மூவாயிரம் ரூபாயினே போடு. இந்த ஏரியாவுல உங்க வீட்டுல மட்டுமே வாரத்துக்கு மூவாயிரம் ரூபாய் என்கிட்ட கொடுக்குறீங்க. அப்ப நம்ம ஏரியாவுல இருக்கிற மொத்த வீட்லயும் என்கிட்ட தானே கறி வாங்குறாங்க. அப்ப எவ்வளவு வருமானம் எனக்கு இருக்கும்னு கூட்டி கழிச்சு பார்த்து நீயே ஒரு கால்குலேஷன் போடு.
அடேங்கப்பா அடேங்கப்பா, பிசினஸ்னா பிசினஸ், இப்படி எல்லாம் ஒரு பிசினஸ் பண்ணணும். எங்க வீட்லயே வாரத்துக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலதான் நாங்களும் வாங்குறோம். உங்க வீட்ல எவ்வளவுக்குக்கா வாங்குவீங்க? சுமதி, எங்க வீட்ல எல்லாம் கவுச்சி இல்லாம சாப்பிடவே மாட்டாங்க. வாரத்துக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு மேலதான் வாங்குவோம் நாங்களும். இவர்கிட்ட தான் வாங்குவோம். எக்கா, நம்ம மூணு பேர் வீட்டையும் சேர்த்தே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வியாபாரம் போகுதே அவருக்கு. ஆமா பாத்தியா, பிடிச்சாலும் பிடிச்சிருக்கான், நல்ல புளியங்கொம்பா தான் பிடிச்சிருக்கான் உன் குழந்தை தான் தங்கச்சிக்கு. ஆமாக்கா, எப்படியாவது இந்த சம்மந்தம் என் நாத்தனாருக்கு அமைஞ்சிடணும். வாரத்துக்கு குறைஞ்சது நாலாயிரம் ரூபாய் மிச்சம் பண்ணலாமே. நீ யோகக்காரி தான் சுமதி.
நம்ம ஏரியாவிலேயே டாப் ஒன் பிசினஸ் மேன்னா அது நான் தாண்டா மலரு. ஞாயிற்றுக்கிழமை பொழுது ஒரு பண்டிகை விசேஷம்னு தூங்கி எந்திரிச்சதும் ஏன் விடிய விடிய என் கடை வாசல்ல தான் அம்புட்டு பேர் வந்து நின்னாகணும்.
ம் ஆமா, வாஸ்தவம் தான், உண்மைதான்.
நீ மட்டும் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வை, உன்னைய ராணி மாதிரி வச்சிருப்பேன்.
ராணி மாதிரியெல்லாம் ஒன்றும் வச்சிருக்க வேண்டாம், ஒரு மனுஷியா நடத்தினா போதும்.
அதுக்கு என்ன, நீ என் உள்ளம் கவர்ந்த காதலி மலரு, உன்னைய மனுஷிய நடத்துறதுக்கு என்ன, பூ போல வச்சு தாங்குவேன். இன்னும் இவ்வளவு நேரம் என் பெருமையை பத்தி மட்டும் தானே சொன்னேன். இப்ப என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுனால உனக்கு எவ்வளவு நன்மை இருக்குன்னு சொல்றேன் கேளு.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால எனக்கு என்ன நன்மை இருக்கு?
நீ தான் ஊர் முழுக்க எங்க பார்த்தாலும் பஞ்சாயத்தா இழுத்து வச்சிருக்கியே.
என்னது?
இல்லடா மலரு, அப்படித்தானே உங்க அண்ணங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு திரியிறானுங்க. அவனுங்களுக்கு அதுல ஒரு வருத்தம் தானே. ஆனா நீ என் பொண்டாட்டி ஆயிட்டேன்னு வை, ஒரு பைய ஒரு பைய நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்க மாட்டான்.
ஏன் ஏன் அப்படி?
நம்ம வீட்டு வாசல்ல தானே நம்ம மட்டன் ஸ்டால வச்சிருக்கோம். எந்நேரமும் அந்த கசாப்பு கத்தியை வச்சுக்கிட்டு அங்கதான் உட்காந்துருக்கேன் நானு. வந்து எவனாவது கேட்டா ஒரே போடா போட்டு தள்ளிடுவேன்னு பயப்படுவானுங்கல்ல.
ஆ, ஆமாவா?
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ எப்பவும் போல ஊருக்குள்ள நாலு பேருக்கு நல்லது பண்ணிக்கிட்டு சுதந்திரமா உன் இஷ்டப்படியே இரு. உனக்கு ஆப்போசிட்டா பேசிக்கிட்டு குறுக்க எவனாவது வந்தான்னு வையி, வரமாட்டான். நீ என் பொண்டாட்டின்னு தெரிஞ்சாலே எவனும் வரமாட்டான். மீறி வந்தான்னு வையி, ஒரே போடு.
அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், எனக்கு சப்போர்ட்டா இருந்தா போதும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுனால உனக்கு என்ன நன்மை இருக்குன்னு சொல்லிட்டேனா?
ம் ஆமா.
இப்போ உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுனால எனக்கும் ஒரு நன்மை இருக்கு.
அப்படியா? அது என்னது?
நானு என்னதான் கசாப்பு கடை வச்சிருந்தாலும், என்னதான் முரட்டுத்தனமான ஆளா இருந்தாலும், என் கோவத்தை எல்லாம் ஆம்பளை ஆளுகிட்ட தான் காட்ட முடியும். ஆனா என் கடைக்கு நிறைய பொம்பளை ஆளுகளும் வருவாங்க பாத்துக்க. அவங்க இந்த கறியை வாங்கிட்டு கடன் சொல்லிட்டு போயிருவாங்க. அவங்க கிட்ட நான் கொஞ்சம் கட்டன் ரைட்டாலாம் பேச முடியாது, என்ன இருந்தாலும் பொம்பளை ஆளுக பத்தியா. அப்ப கல்லாவுல நீ உட்காந்தேன்னு வை, நீ பேசுற பேச்சுக்கு யாராவது என்கிட்ட கடன் சொல்லுவாங்களா? அதான்.
மாப்பிள்ள சார், அப்படின்னா எங்க நிலைமை?
என் பொண்டாட்டி சொன்னான்னா உங்களுக்கு கறி ஃப்ரீக்கா, இல்லைன்னா நீங்களும் காசு கொடுத்து தான் வாங்கணும். இந்த கடன் சொல்ற வேலையெல்லாம் இன்னமேல ஆகாது. என்கிட்ட நீங்க என்ன என் தம்பின்னு டிமிக்கி கொடுத்துட்டு போயிடலாம். என் பொண்டாட்டி கிட்ட உங்க பருப்பெல்லாம் வேகாதுல. என்னடா குட்டி நான் சொல்றது, நீ உன் இஷ்டத்துக்கு சுதந்திரமா இருக்கலாம். அதே சமயம் என்னோட பிசினஸ்க்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. எப்படி?
ம், நல்லா தான் இருக்கு. மலரு என்னத்தே ஆச்சி, இவர் சொல்றது சரியா தானே இருக்கு. நான் ஊருக்குள்ள நாலு பேருக்கு நல்லது செஞ்சா என் கூட பிறந்தவனுங்களுக்கே பிடிக்க மாட்டேங்குது. இவர் எனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்றாரு பாருங்க. அப்படின்னா உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? ம், இவரை பிடிக்கலன்னு சொல்றதுக்கு இப்போதைக்கு ஒரு குறையும் தெரியல.
குறையே கிடையாது, ஒன்லி நிறை மட்டும்தான். இதுல முக்கியமான ஒரு பாயிண்ட நீ பார்க்கணும். அது என்னன்னா I love you.
Ah, thank you. ஆமா, உங்க வீட்ல இருந்து யாருமே வரலையா? நீங்க மட்டும்தான் வந்திருக்கீங்க?
எனக்கு அப்பா மட்டும் தானே இருக்காரு, அவர் கடையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்க நான் பொண்ணு பார்க்க வர நேரத்துக்கு பிசினஸ் கொஞ்சம் படுத்தக்கூடாதுல்ல, அதான் கடையை அவர் பொறுப்புல ஒப்படைச்சிட்டு உன்னைய பாக்குறதுக்கு நான் வந்திருக்கேன்.
ஆ சரி. மலரு, எனக்கு இதுல சம்மதமே இல்லை. ஏன் ஆச்சி?
ஏன் பாட்டிமா, நிஜமாவே உங்களுக்கு கறி எல்லாம் ஃப்ரீயா தான் கொடுப்பேன்.
ஏப்பா, நாங்கள் காசு ஓட்டே வாங்கிக்கிறோம்ப்பா. அப்படி காசு இல்லைன்னா சாப்பிடாம இருந்துக்கிறோம்ப்பா.
ஏன் ஆச்சி இப்ப இவருக்கு என்ன குறைச்சல்? அவளே பேசாம தான் இருக்கா, இப்ப நீங்க எதுக்கு?
போங்கடா கிறுக்கீங்களா?
ஆச்சி
ஆச்சி பூச்சின்னு ஏதாவது பேசுனீங்கன்னா முகரைய பேத்துருவேன். ஆச்சி ஏன் ஆச்சி ஏன் இவரை பிடிக்கல? பிடிக்கலான்னு இல்லை, மனசுக்கு ஒப்பலை.
பாட்டிமா, உங்க பேத்தியை நான் நல்லா பாத்துக்கிடுவேன்.
என் பேத்தியை யாரும் நல்லா பார்த்துக்கிடணும்னு அவசியம் இல்லைப்பா. அவளை அவளே பார்த்துக்கிடுவா.
என்னடா குட்டி பாட்டி எப்படி சொல்றாங்க?
தெரியலையே.
என் தங்கச்சி காலமில்லா காலமா இன்னைக்கு தான் அதிசயமா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கா. அது எங்க ஆச்சிக்கு பொறுக்கல. செல்லக்குட்டி, I love you.
சரி இருங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்கள் ஆச்சிக்கு பிடிக்காம அது நான் நான் எதுவுமே செய்ய மாட்டேன். நான் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நான் ஆச்சியை சமாதானப்படுத்திட்டு அப்புறமா உங்களுக்கு உங்களுக்கு தகவல் சொல்லி விடுறேன்.
ஓகேடா குட்டி, வெயிட்டிங். அப்ப மாமா போயிட்டு வரட்டா?
ம் ம் சரி போயிட்டு வாங்க.
ஃபோன் நம்பர் தரட்டா?
அது உங்கள் நம்பர் என்கிட்ட இருக்குது.
இருக்கா? சேவ் பண்ணி வச்சிருக்கியா?
ஆ, ஒரு தடவை கறி தேவைப்பட்டா கால் பண்ணுங்க, வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுப்போம்னு சொல்லி நம்பர் கொடுத்தீங்கல்ல, நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன்.
அப்படின்னா செல்லக்குட்டி நீயும் என்ன லவ் பண்ற?
இல்லை இல்லை, அது கறிக்காக தான் சேவ் பண்ணி வச்சேன், மட்டனுக்காக தான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் ஆச்சிக்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஸ்வீட்டு காரமெல்லாம் வாங்கி வச்சிருக்கு, காப்பி எல்லாம் போட்டு வச்சிருக்கேன்.
என் செல்லக்குட்டி சம்மதம் சொன்னதுக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து விருந்து சாப்பாடே சாப்பிடுறேன். அப்போது நானே கடையில இருந்து கறி எடுத்துட்டு வந்துடுறேன்.
அப்படியா? சரி, நல்ல குறும்பாட்டு கறியா எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி, அப்ப நான் போயிட்டு வரட்டா? பாட்டிமா நல்லா யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுங்க. கார்த்தி மச்சான் போயிட்டு வரேன்.
ஆ.
கோபால் மச்சான் போயிட்டு வரேன். ஆ செல்லக்குட்டி போயிட்டு வரேன்.
ஆ மலர்.
ஆ மலர்குட்டி போயிட்டு வரேன்.
மலர்.
சரி, அது நம்ம தனியா இருக்கும்போது அப்படி பேசிக்கிடுவோம். ம், மலர் போயிட்டு வரட்டா?
ம்.
சரி எல்லாரும் இருங்க, நான் போயிட்டு வரேன். அப்புறம் பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் பெண்டிங்ல தான் இருக்கு. கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் கறிக்கு ஆஃபர் ஃப்ரீ எல்லாம். அது வரைக்கும் எப்பவும் போல எல்லாரும் காசு கொடுத்தா வாங்கணும், சரிங்களா? போயிட்டு வரேன்.
மலரு, என்ன மலர் இப்படி பண்ணிட்ட? நான் என்னக்கா உங்களுக்கு பண்ணேன்? நீ நம்ம ஊருக்குள்ள இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு ஒத்தாசையா இருக்க, எனக்கு இந்த சின்ன ஒத்தாசை கூட பண்ண முடியாதா உன்னால? என்னக்கா எங்க வீட்டு செலவுல வாரத்துக்கு ஒரு நாலாயிரம் ரூபாயை கம்மி பண்ணி கொடுக்கலாம்ல மலரு, நீ நினைச்சா? எப்படி அந்த மாப்பிளைய பெண்டிங்ல வச்சிருக்கியே? ஏய் நாச்சியாரே, உனக்கு கறி திங்கணும்னா காசு கொடுத்து வாங்கு. அதுக்கு என் பேத்தி வாழ்க்கை தான் கிடைச்சதோ? போவல்ல. இப்ப எங்க அக்கா என்ன தப்பா சொல்லிட்டான்னு அவளை போய் கடிக்கிறீங்க? ஒன்னு இந்த வீட்டுல கட்டி கொடுக்கும்போது உங்க வீட்டுல என்னென்ன பேச்செல்லாம் பேசுறீங்க? ஜவுளி கடை மாப்பிள்ளை பேர்ல இருக்கா, வீடு மாப்பிள்ளை பேர்ல இருக்கான்னு என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டீங்க. மாப்பிள்ளை பிசினஸ் பண்றாரா, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு. இப்ப ஏன் பேத்திக்கு மட்டும் என்னன்னு போங்க. நம்ம எது சொன்னாலும் நல்லதே சொன்னாலும் ஒன்றும் எடுபடாது. இவளுக்கே பிடிச்சிருக்கு மாப்பிள்ளைய, இவங்க குறுக்க புகுந்து கெடுக்க பாக்குறாங்க. மலரு நல்ல மாப்பிள்ளை, உன் குணத்துக்கு ஏத்த மாப்பிள்ளை, பார்த்து அவசரப்பட்டு வேண்டாம்னு சொல்லிடாத, பக்குவமா நடந்துக்க. அல்லி ஏம்மா, நான் ஒன்றும் தப்பா சொல்லல. உன் பிள்ளைக்கு தானே மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்க, நல்ல மாப்பிள்ளையா தானே இருக்காருங்கிற, பேசாம உன் பிள்ளை கட்டி வை. என்னத்துக்கு? ஏம்மா நல்ல மாப்பிள்ளையா தானே இருக்காரு, அதுக்கு என்ன ஒரு கறிக்கடைக்காரனை என் பிள்ளை கட்டி வைப்பணும்? ஏம்மா நல்ல பிசினஸ் தானே? நல்ல பிசினஸ் தான் இல்லைன்னு யார் சொன்னா? இப்ப என் மகன் என்ன உங்க பிள்ளை மாதிரி ஊர் ஊரா போய் வம்பளத்துக்கிட்டா வாரா? அதான் அதான் அவளுக்கு அப்படியே அவங்க தாத்தன் குணம். யார் என்ன பேசினாலும் கவலை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஊருக்கெல்லாம் நல்லது செய்யணும்னு நினைச்சு ஒரு வேலை பார்த்தாருல, அந்த குணத்தை அப்படியே கொண்டு பிறந்திருக்கல. அதான் எல்லாரும் அவ முதுகுல குத்துறீங்க. நாங்க என்னம்மா முதுகுல குத்தணும்? அவளுக்கு பிடிச்சிருக்கு மாப்பிள்ளைய, நீங்க தாம்மா குறுக்க புகுந்து வேண்டாங்கிறீங்க. பிடிச்சா கட்டி வைங்க, பிடிக்காட்டி என்னமோ பண்ணுங்க. வந்துட்டாங்க, என் பிள்ளைகளை கட்டி வைக்கணுமா? ஏன் ஆச்சி இந்த மாப்பிள்ளைய ஏன் உங்களுக்கு பிடிக்கல? போயிரு பேசாம உள்ள, ஆச்சிக்கிட்ட என்னமே பேச வேணா பாரு. ஏன் ஆச்சி கோவப்பட்டு போறாங்க? நல்ல மாப்பிள்ளையா தானே இருக்காரு.
ஏய் மலரு,
என்னடா
மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிக்கலன்னு சொல்றதுக்கு ஒரு ரீசனும் இல்லை. ஆனா ஆச்சிக்கு பிடிக்கலையே.
கட்டிக்க போறது நீ தானே, ஆச்சி இல்ல.
இருந்தாலும் ஆச்சிக்கு பிடிச்சா தான் எனக்கும் நான் எதனாலும் முடிவு எடுக்க முடியும். நீ கொஞ்சம் பொறுமையா இரு. ஏன் ஆச்சிக்கு இவரை பிடிக்கல? எதுக்கு இப்படி கோவப்பட்டுட்டு போறாங்க? சரி கொஞ்சம் ஆற போட்டு பேசி பார்ப்போம். எம்கே சார், இந்த பாதாம் பாலை குடிக்கிறேன்னு சொல்லிட்டு குடிக்காம ரொம்ப நேரமா என்னையவே பார்த்து பார்த்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன யோசிக்கிறீங்க? நான் போய் சாவி எடுத்துட்டு வரட்டுமா? நம்ம இறங்கிடுவோமா வேலையில?
அதான் அத பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதான் என்னது,
இல்ல, என் அண்ணன் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாரு?
ஒரு வேலைன்னு எடுத்துக்கிட்டா ஹார்ட் ஒர்க் பண்ற இடத்துல தான் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ற இடத்துல ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஸ்மார்ட் ஒர்க்னா?
ஸ்மார்ட் ஒர்க்குன்னா இப்போ ஒரு வேலையை சிம்பிளா முடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும்போது அதை விட்டுட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அதை முடிக்கணும்னு இருக்காது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஸ்மார்ட் வழியை விட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம். அது சக்சஸ் ஆகுதோ ஃபெயிலியர் ஆகுதோ ரெண்டாவது. ஆனா நம்ம தேவையே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம் ஒரு விஷயத்துக்கு. அப்படி தேவையே இருக்காது. அதான் கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதான் நானும் என் மூளையை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படின்னா இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஸ்மார்ட் ஒர்க் என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆ யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படியா?
Yeah exactly.
ஏன் எம்கே சார், நம்ம முதல்ல போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகாதா அப்படின்னா?
அதை தான் பாப்பா இவ்வளோ நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதாங்கிறது ரெண்டாவது. பட் அந்த ஒர்க்கை நம்ம பண்ணணுமாங்கிறதையே யோசிக்க வேண்டியதா இருக்கு. அதை விட ஸ்மார்ட் வே ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். சிம்பிளான வே, அதாவது சிம்பிளான வழி இருக்கான்னு பார்க்கணும்.
ஆ இருக்கா?
அதான் எனக்கு ஒன்று தோணுது இந்த பாதாம் பாலை பார்க்கவும்.
என்னது?
இல்ல, நீ இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாதாம் பால் குடிச்சேன்னு சொன்ன, மறுபடியும் ஒரு கிளாஸ் கொண்டு வந்து குடி குடின்னு சொல்றாங்கன்னு சொல்ற. அப்படின்னா உன்னோட ஆரோக்கியத்து மேல அவங்களுக்கு ரொம்ப அக்கறை இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ எந்த பண்டிகையும் இல்லை, எந்த விசேஷமும் இல்லை இங்க. அப்படி இருக்கும் போதே உனக்கு முழங்கால் வரைக்கும் மெஹந்தி போட்டு விட்டுருக்காங்க, கையிலையும் பாரு முழங்கை வரைக்கும் மெஹந்தி போட்டு விட்டுருக்காங்க. அப்படின்னா அவங்க என்ன யோசிக்கிறாங்க?
என்ன யோசிக்கிறாங்க?
நீ நல்லா அழகா இருக்கணும், உன்னை நல்லா அழகுபடுத்தணும்னு யோசிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் அதான் சொன்னனே, நான் அந்த வீட்டு மகாலட்சுமி, என்னை எப்பவும் நல்லா அலங்காரமாக ஆரோக்கியமாக வச்சிருக்கணுங்கிறது தான் அவங்களோட ஆசை.
அதான் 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 பாயிண்ட். அந்த பாயிண்ட்ல தான் இப்ப நம்ம அடிக்கணும்.
எப்படி?
ஆ, சரி, உனக்கு வழக்கமா உடம்பு சரியில்லைன்னா எந்த ஹாஸ்பிட்டல் போவீங்க?
எல்டி ஹாஸ்பிட்டல் போவோம்.
சரி, அந்த ஹாஸ்பிட்டல்ல பர்டிகுலரா எந்த டாக்டரை பார்ப்பீங்க?
ஆ எப்போவுமே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும்தான் எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடி டாக்டர் இருப்பாங்க, அவங்க பேர் சாந்தி. அந்த டாக்டர் கிட்ட தான் எப்போவும் நாங்கள் பார்ப்போம். எங்கள் வீட்டு லேடிஸ்க்கு என்ன பிரச்சனைனாலும் அவங்க கிட்ட தான் பார்ப்போம். எங்கள் அண்ணங்க எங்கள் அப்பாலாம் வேறு டாக்டர் கிட்ட பார்ப்பாங்க, லேடிஸ் நாங்கள்லாம் அவங்க கிட்ட தான் பார்ப்போம்.
ஓகே சரி, அப்போ நான் சொல்ற மாதிரி நீ செய். எப்போன்னா இப்போ இல்லை, நாளைக்கு காலையில.
நாளைக்கு காலையிலன்னா எத்தனை மணிக்கு?
அத காலையில உனக்கு நான் கால் பண்ணி சொல்றேன்.
ஆ சரி.
அதுக்கு முன்னாடி இப்போ எனக்கு வெளியில வேலை இருக்கு, நான் போய் முதல்ல அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன், சரியா?
போறீங்களா?
ஆ பின்ன போவேணாமா?
நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லா இருக்கு.
அது சரி, அதுக்காக விடிய விடிய உட்காந்து உங்ககிட்ட பேசிட்டே இருக்க முடியுமா? எட்டு மணிக்கு மேல எங்க வீட்டு கதவை பூட்டிடுவாங்கன்னு சொன்னேன்ல, அப்புறம் நான் வெளியே தான் இருக்கணும்.
எதுக்கு வெளியே இருக்கணும்? எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
அது சரி ஆத்தா, நிரந்தரமா எங்க வீட்டுக்குள்ள நுழைய விடாம இருக்கிறதுக்கு நீ வழி பண்ற.
சும்மா சொன்னேன். சரி, நீங்க போயிட்டு வாங்க.
சரி ஓகே, நான் கிளம்புறேன். நாளைக்கு காலையில நான் ஃபோன் பண்ணுவேன், ரெடியா இருக்கணும்.
ஓகே.
நான் சொல்ற மாதிரியே எல்லாமே பண்ணணும், ஓகேவா?
ஆ okay okay okay.
சரி, அதுக்கு முன்னாடி நான் சில ஏற்பாடுகள்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ நான் கிளம்புறேன். பாய், குட் நைட். படிக்க வேண்டியதா இருந்தா படிச்சுட்டு சாப்பிட்டு நேரத்துல தூங்கு. காலையில பார்க்கலாம். பாய்.
ம் பாய்.
ஆ பாய் பாய், வந்த வழியே கிளம்புறேன்.
M K sir, miss you.
எது?
மிஸ் யூன்னு சொன்னேன்.
ஆ miss you miss you.
Hello hello M K sir, கேக்குதா?
கேக்குது பாப்பா, நான் மட்டும் தான் பேசுவேன், நீ பேசாத, கண்டுபிடிச்சிட போறாங்க.
இங்க யாருமே இல்ல.
இப்ப யாருமே இல்ல. சரி, நீ கத்தி கூப்பாடு போடுற கூப்பாடுல எல்லாரும் வரணும், அந்த மாதிரி இருக்கணும் உன்னோட பெர்ஃபார்மன்ஸ், ஓகேவா?
ஆ சரி சரி
சரி, போன் ஆஃப் பண்ணு, ஏர்போர்ட் சத்திக்கு ஓரமா போட்டுட்டு டிராமாவை ஆரம்பி.
Okay okay okay. இன்னைக்கு நம்ம பண்ற பெர்ஃபார்மன்ஸ்ல இனிமே ஜென்மத்துக்கும் இந்த மாதிரி தொந்தரவு நமக்கு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். எம்கே சார் அங்கே பார்த்துட்டு வெரி குட் கேர்ள் அப்படின்னு நம்மளை பாராட்டணும். அந்த அளவுக்கு நடந்துக்கிடணும். ம் நல்ல வேளை கண்ணீர் வந்துருச்சு. அம்மா, அம்மா, மைனி, என்னாச்சு? வந்துட்டாங்க வந்துட்டாங்க. அம்மா, அம்மா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு? என்னடாமா ஆச்சு?
எல்லாரும் வந்தாச்சு. என்னாச்சு?
ஏய், என் தங்கச்சிக்கு என்னாச்சு? அழுக விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
என்னன்னு தெரியலங்க, கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு தானங்க இருக்கோம்.
மைனி, எங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அங்க புள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு கேளுங்க. கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கா.
இந்த கேக்குறேன், இந்த கேக்குறேன்.
ஏன் தாடி
என்னன்னு தாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம், இருங்க. வெண்ணிலா, என்னடா ஆச்சு?
என்னத்தே ஆச்சு சொல்லிட்டாளு.
எது சொல்லிட்டு அழுகவா? அதானே.
இல்ல இல்ல, என்னாச்சுன்னு சொல்லு, என்னாச்சுன்னு சொல்லு தே. எதுக்கு தே அழுகுற?
உடம்பெல்லாம் எரியுது, காந்துது. அம்மா, அண்ணே.
என்னது, தங்கத்துக்கு உடம்பெல்லாம் எரியுதா? ஐயோ, அப்பா வேற வீட்டுல இல்லையே.
அம்மா,
என்ன என்ன பிள்ளைய தூக்கணும், பிள்ளைய தூக்கணும், ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம். தூக்குடா தூக்குடா தூக்குடா. டேய் டிரைவர் வண்டி ஏறுடா. தம்பி தூக்குடா தூக்குடா, பிள்ளைய கார்ல ஏத்துடா.
ஐயோ!
Doctor doctor,
Sister sister, nurse madam, doctor madam, யாராவது வாங்களே. ஏ நர்ஸ் பாப்பா, இங்க வா.
அழுகாதடா கண்ணு, அழுகாதடா கண்ணு, ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டோம், கொஞ்சம் பொறுத்துக்கோ கொஞ்சம் பொறுத்துக்கோ.
என்னாச்சு என்னாச்சு? யாருக்கு என்னாச்சு? எதுக்கு அவங்கள இப்படி தூக்கிட்டு வரீங்க? என்னமாச்சு? என்னன்னு தெரியல பாப்பா. எங்க வீட்டு பிள்ளை திடீர்னு உடம்பெல்லாம் எரியுது காந்துதுன்னா அதான் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம். இந்த டாக்டர் சாந்தி அம்மா இருக்காங்களா? ஆ இருக்காங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
குட்டிமா. ஏ இந்தாமா நர்ஸ் பாப்பா, வெயிட் பண்றதுக்கெல்லாம் நேரம் இல்ல. எங்க தங்கச்சி இங்க அழுதுகிட்டு இருக்கா, வெயிட் பண்ண சொல்றேன். வேல்மையில வீட்டுல இருந்து வந்திருக்கோம்னு சொல்லு டாக்டர் மாட்ட போய் போ.
சரி ஓகே, வெயிட் பண்ணுங்க.
ஏ வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்றேன்ல.
கேட்டுட்டு வர்றேன் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இப்ப நீ எங்களை உள்ள விடுறியா, நாங்களும் உள்ள போகட்டுமா?
இங்க பாருங்க, அவங்க லேடி டாக்டர், இப்படி எல்லாரும்லாம் வரக்கூடாது. நீங்க இங்கே இருங்க, அவங்கள மட்டும் அனுப்புங்க.
அப்படியெல்லாம் அனுப்ப முடியாது.
ஏங்க அந்த பொண்ணு கூட லேடிஸ் மட்டும் வரட்டுங்க, நீங்க இங்கே இருங்க. ஏங்க நாங்க போய் என்னன்னு பார்த்துட்டு வரோங்க, இறக்கி விடுங்க பிள்ளைய.
முடியாது, நாங்க தான் உள்ள கொண்டு வந்து படுக்க வைப்போம்.
அப்படின்னா நீங்க வேற ஹாஸ்பிட்டல் பாத்துக்கோங்க சார், கிளம்புங்க.
ஏய் இந்தா பாப்பா, யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்க எங்களை.
சார் கத்தாதீங்க சார், இது ஹாஸ்பிட்டல், அவங்க லேடி டாக்டர். ஜென்ஸ் எல்லாம் நீங்க தேவையில்லாம உள்ள வரக்கூடாது. அவங்கள அனுப்புங்க, கூட உங்க வீட்டு லேடிஸ் இருக்காங்கல்ல அவங்கள மட்டும் அனுப்புங்க. சொன்னா கேளுங்க, பிரச்சனை பண்ணாதீங்க. அம்மா காந்ததே எரியுதே. எங்க பிள்ளைய இறக்கி விடுங்க, பிள்ளை அழுகுது.
தம்பி அவங்க சொல்றதும் சரிதான், இறக்கி விடுவோம்டா. ம் சரிண்ணே. பிள்ளை ரொம்ப அழுகுறா, டாக்டர் அம்மா என்ன ஏதுன்னு பாக்கட்டும். பாத்து பாத்து மெதுவா மெதுவா கூட்டிட்டு போங்க, சீக்கிரமா கூட்டிட்டு போங்க.
ஆ உள்ள அனுப்புங்க. மேடம் மேடம், டாக்டர்மா டாக்டர்மா, என்னாச்சு? எதுக்கு இப்படி கத்துறீங்க? அம்மா எதுக்கு இத்தனை பேரு? இதுல யார் பேஷண்ட்?
இந்த எங்க பாப்பா தான்.
அவங்க கூட யாராவது ஒரு ஆள் மட்டும் இருங்க, மற்றவங்க எல்லாம் வெளியே வெயிட் பண்ணுங்க.
நான் இருக்கேன்.
இல்ல நான் இருக்கேன், இல்ல நான் இருக்கேன். சரி நீங்க மூணு பேருமே வெளியே இருங்க, நான் கூப்பிடுறேன். இந்த பிள்ளைய இங்க விட்டுட்டு நாங்க வெளியே போனா எங்க வீட்டுக்காரர் என்னை சும்மா விட மாட்டாரு. ஏம்மா என்ன பேஷண்ட்டை பார்க்க விடுங்கம்மா, அந்த பொண்ணு வேற ஏதோ அழுதுட்டு இருக்கு. என்னாச்சு என்னாச்சுமா? உடம்பெல்லாம் எரியுது காந்துதுன்னு சொல்ற, எப்பவும் இப்படி சொன்னதே கிடையாது, என்னன்னு பாருங்கம்மா. அப்படின்னா கண்டிப்பா நீங்க எல்லாரும் வெளியே தான் இருக்கணும், மூணு பேருமே வெளியே இருங்க.
என் பசங்க விட மாட்டாங்க டாக்டர்மா.
ஹாஸ்பிட்டல்ல நாங்க சொல்றதை தாம்மா நீங்க கேட்கணும், கொஞ்சம் வெளியே இருங்க. சரி வா வெளியே போய் நிப்போம். இவ கத்து கத்துன்னு கத்துனான்னா அதுக்கும் நம்மளை தான் பேசுவாங்க அவங்க. வா. என்னம்மா செய்யுது உனக்கு? மேடம் அது.
ஏய் பாப்பா பயப்படாம பேசு, டாக்டர் அக்கா நம்ம ஆளுதான்.
எம்கே சார் வந்துட்டீங்களா?